Audio Jungle. Audio Jungle.
بسم الله الرحمن الرحيم.
அவையோர் அனைவருக்கும் எனது முத்தான முதல் கண் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேச வந்த தலைப்பு எனக்கு பிடித்த தலைவர் காமராஜர். காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினஞ்சாம் நாள் விருதுநகரில் குமாரசாமி நாடார் சிவகாமி அம்மையார் தம்பதியினர்களுக்கு பிறந்தார். முதலில் அவருக்கு காமாட்சி என பெயர் சூட்டப்பட்டு பின்னர் காமராஜர் என பெயர் மாற்றப்பட்டது. தமிழகத்தின் முன்னாள் முதல்வர், காங்கிரஸ் தலைவர் என காமராஜருக்கு பல முகங்கள் உண்டு. காங்கிரஸ் தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இந்திய அரசியலின் கிங் மேக்கர் என அழைக்கப்பட்டவர் காமராஜர். தமிழகத்தின் பெருந்தலைவர் என போற்றப்படுகிறார். காமராஜர் எத்தனை ஆண்டு கால முதலமைச்சராக இருந்தார் தெரியுமா? தமிழ தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்களுள் குறிப்பிடத்தக்கவர் பெருந்தலைவர் காமராஜர். தமிழகத்தை ஒன்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்து பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தினையும் ஏற்படுத்தினார். ஏழை மக்களின் கல்வியின் முன்னேற்றத்தினையும் ஏற்படுத்தினார். இத்தகைய கல்வியின் நாயகனான காமராஜர் என்று போற்றப்படுகிறார். கர்ம வீர காமராஜர் அவரது ஆரம்ப கல்வியை தனது ஊரில் பள்ளி படிப்பை சத்ரியா வித்யாசாலா பள்ளியில் தொடங்கினார். படிக்கும் போது மிகவும் பொறுமையுடனும் விட்டு கொடுக்கும் மனத்துடனும் விளங்கினார். இவரது ஆறாம் வயதின் போது அவருடைய தந்தையை இழந்ததால் பள்ளி படிப்பை தொடர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டார். அதன் பிறகு அவரது மாமாவின் துணி கடையில் வேலைக்கு சேர்ந்தார். இளமை காலம் முதலே சுதந்திர போராட்ட கருத்துக்கள் மூலம் ஈர்க்கப்பட்டவர். பதினாறாவது வயதிலேயே இந்திய நேஷனல் காங்கிரஸில் தன்னை இணைத்துக் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு சி ராஜகோபாலாச்சாரி தலைமையில் நடந்த உப்பு சத்தியாகிரகத்தையும் கலந்து கொண்டு வேதாரண்யம் நோக்கில் திரணில் பங்கேற்ற கைது செய்யப்பட்டார். சிறையிலும் அடைக்கப்பட்டார். பிறகு அடுத்த ஆண்டு காந்தி இரவின் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டார். ஒத்துழையாமை இயக்கம், வைக்கம் சத்தியாகிரகம், நாக்பூர் கொடி சத்தியாகிரகம் போன்றவற்றிலும் பங்கேற்ற காமராஜர் அவர்கள் சென்னையில் வால் சத்தியாகிரகத்தை தொடங்கி நீல சிலை சத்தியாகிரகத்தையும் தலைமை தாங்கினார்.
மேலும் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக நடந்த அனைத்து போராட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்களையும் பங்கேற்ற அவர் ஆறு முறை சிறையில் அடைக்கப்பட்டவர். சிறை தண்டனையும் அனுபவித்தார். காங்கிரஸ் தலைவர் சத்தியமூர்த்தி அவர்களை தன்னுடைய அரசியல் குருவாக மதித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு சத்தியமூர்த்தி காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்ற காமராஜர் செயலாளராக நியமித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தால் எதிர்ப்புகள் கிளம்பியது. இதனால் ராஜாஜி அவர்கள் பதவியிலிருந்து விலகி தன் இடத்திற்கு சி சுப்பிரமணியத்தையும் முன்னிருந்தார். கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் காமராஜர் பெருவாரியான வாக்குகளை பெற்றதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார். காமராஜர் தன்னுடைய அமைச்சரவையில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சி சுப்பிரமணியத்தையும் அவரே முன்மொழிந்தார். எம் பக்தவச்சலத்தையும் அமைச்சராக்கினார். தன்னுடைய முதல் பணியாக குலக்கல்வி திட்டத்தினையும் கைவிட்டு மூடப்பட்ட ஆறாயிரம் பள்ளிக்கூடத்தையும் திறந்தார். கல்வி ஆயிரத்தி பதினேழாயிரத்திற்கும் மேற்பட்ட புதிய பள்ளிகளையும் திறந்தோடு மட்டுமல்லாமல் பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தினையும் ஏற்படுத்தினார். இதனால் ஆங்கிலேயரின் ஆங்கிலேயர் காலத்தில் ஏழு சதவீதமாக இருந்த கல்வி கற்போரின் எண்ணிக்கை காமராஜர் ஆட்சியின் முப்பத்தி ஏழு சதவீதமாக உயர்ந்தது. கல்வி கண் திறந்த வள்ளலே, கருப்பு காந்தியர் என பல முகங்கள் உண்டு காமராஜருக்கு. தொழில்துறை தொழில்துறை நீர்ப்பாசனம் திட்டங்கள், மின் திட்டங்கள் போன்றவையிலும் முன்னேற்றத்தினையும் ஏற்படுத்தினார். நெய்வேலி நிலக்கரி திட்டம், பெரம்பலூர் ரயில்வே பெட்டி, திருச்சி பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ், கல்பாக்கம் அணு மின் நிலையம், ஊட்டி கச்சா பீலம் தொழிற்சாலை, கிண்டி டெலிபென்டர் தொழிற்சாலை, பவானி திட்டம், காவேரி வடிகால் திட்டம், அபிவிருத்தி திட்டம், மணிமுத்தாறு, அமராவதி, வைகை, சாத்தனூர், கிருஷ்ணகிரி, ஆரணியாறு போன்ற நீர்ப்பாசன திட்டங்களையும் ஏற்படுத்தினார். காங்கிரஸ் தலைவர் கட்சியின் மூத்த தலைவர்கள் பதவிகளை இளைஞர்களிடம் ஒப்படைக்கும் கே பிளான் எனப்படும் காமராஜர் திட்ட திட்டத்தின்படி அக்டோபர் இரண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய முதலமைச்சர் பதவியையும் பக்தவச்சலத்திடமும் ஒப்படைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு மரணமடைந்தவுடன் லால் பகதூர் சாஸ்திரி ஆஹ், அவர்களை இந்திய பிரதமராக முன்மொழிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு லால் பகதூர் சாஸ்திரி திடீர் மரணத்தை தழுவி நாற்பத்தி எட்டாவது வயதில் நிரம்பிய நேருவின் மகள் இந்திரா காந்தியையும் இந்தியாவின் அடுத்த பிரதமராக்கினார். இறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி தன்னுடைய எழுவத்தி இரண்டாவது வயதிலேயே காலமானார். அதற்கு அடுத்த ஆண்டே இந்திய அரசிய மிக உயரிய விருதான பாரத் ரத்னா விருது மத்திய அரசால் அவருக்கு வழங்கப்பட்டது. வாய்ப்பளித்த மேலைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.